சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்க, ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் கன்ஃபியூஸ் ஆகாமல் இந்த நாலு ஸ்நாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக நாலு ஸ்நாக்ஸை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பொரியை எடுத்து ஒரு கடாயில் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர்ற மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். ஏன்னு சொன்னால் நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நம்ம இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கேரட் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க துருவி. சின்ன தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை செய்யும்போது நல்ல ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நம்ம தள்ளுவண்டி கடையில் நிறைய வாட்டி வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்னும் வடநாட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம். இதில் முக்கியமான பொருளே பார்த்திங்கன்னா மாங்காய் தான். மாங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மாங்காவை நான் இந்த மாதிரி கொஞ்சம் போல் துருவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்க்குற பொருள் எல்லாமே இதுக்கு வந்து கரெக்டாக சேர்க்க வேண்டிய ஐட்டம். இதில் எது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா வேக வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அடுத்ததாக லெமன் சாறு, அதாவது எலுமிச்சம்பழ சாறு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அல்லது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா மிளகு ஜீரகத்தூள் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. எல்லாமே டேஸ்ட்டுக்காக தான். வேர்க்கடலை அவிச்சது இல்லை அப்படின்னா நீங்கள் வறுத்தது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயோ அல்லது வேறு ஏதாவது ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக நல்ல வாசனையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் பொரி, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து எவ்வளோ மசாலா சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் பொரி சேர்க்கணும். நம்ம கொஞ்சோண்டு மசாலா சேர்த்துட்டு பொரியை நிறைய சேர்க்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்காது. இந்த அளவுக்கு பொரிக்கு இந்த அளவுக்கு மசாலா கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பொரியை வச்சு நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. அதில் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. இது வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் கூட பத்தாது, ரெண்டு பேரே சாப்பிட்டு முடிச்சிருவீங்க. இப்போ இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து பொரியை வந்து நீங்கள் சேர்க்கும் போது தான் தக்காளியெல்லாம் சேர்க்கணும், இல்லைனா கொஞ்சம் நமத்து போகிற மாதிரி இருக்கும். இப்போது நம்மளுக்கு சூப்பரான மசாலா பொரி தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? இந்த பொரி மிச்சமாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
எப்போவும் செய்கிற மாதிரி உளுத்தம்பருப்பில் உளுந்த வடை, கடலைப்பருப்பில் மசால் வடை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் பல பருப்பு சேர்ந்து செஞ்சு இந்த மாதிரி ஒரு வடை சாப்பிட்ருக்கீங்களா? நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமும் கிறிஸ்பியாக இருக்கும். Hello friends, welcome to Zana's recipes. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து மூணு விதமான பருப்பு சேம் குவான்டிட்டி, அதாவது உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி வந்து தேவையான அளவுக்கு முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. நான் எடுத்திருக்க அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போது நல்லா ஊறி இருக்கக்கூடிய பருப்பை வந்து இது போல் ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். இப்போது இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, அரைக்காமல். இப்போ நான் ஊற வச்சுருக்க பருப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஜீரகம், மூணு பச்சை மிளகா, இது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ஒரு ரெண்டு வரமிளகாவே பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வந்து தனியாக எடுத்துக்கோங்க, அரைக்க தேவையில்லை. இப்போது தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து குறகுறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்த்துடக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதை வந்து இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. நம்ம நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்திருந்தோம் இல்லையா? இப்போ அடுத்ததான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு கப்பு அளவுக்கு, அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கிடச்சிச்சின்னா போடுங்க, சேர்க்கும்போது ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இல்லை அப்படின்னா விட்டுறலாம், நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் இதுக்கு பொருட்கள். இப்போது இந்த புதினா சேர்க்கும்போது இதோடைய ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப டாப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், கொஞ்சம் போல் பருப்பு, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னு சொன்னால் இது வந்து இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போது வடை வந்து தட்ட ஆரம்பிக்கலாம். கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஈரப்பதமாக ஆக்கிக்கோங்க. கையில் தண்ணி தொட்டு டேப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு கோலி குண்டு சைஸ் எடுத்துகிட்டு உருட்டிட்டு நல்லா உள்ளங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம தட்டி தட்டி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக வடை போடுற மாதிரி தான். இப்போ பாருங்கள், நல்லா ஹீட்டாக இருக்கக்கூடிய ஆயிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போது ஹீட் ஆனதுக்கப்புறமா எடுத்து தட்டி வச்சுருக்க வடையை வந்து போட்டுக்கலாம். எப்போவும் நம்ம ஒரே பருப்பில் தான் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி மிக்ஸ்டு பருப்பில் செய்யும்போது இதோடைய டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிறிஸ்பினஸ் அதிகமாக இருந்துச்சு. வடையை வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். ஏன்னா மூணு பருப்பு போட்டிருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு இந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் லைட்டாக வந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலர் டார்க்காக வர வேண்டாம். நான் இதே மாதிரி எல்லா பேட்சில் இருக்கக்கூடிய வடையை வந்து தட்டி போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய அளவில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன அளவில் கூட தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மழை நேரத்தில் நல்லா சில்லுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு இது போல் ஒரு சூடான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? Hello friends, welcome to Zana's recipes. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி மிளகா கடையில் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த பஜ்ஜி மிளகாவை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் நடுவில் ஒரு கீரல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இருக்குது பாருங்கள், அந்த காரமான விதைகள், அதை வந்து எடுத்துக்கலாம். விதையோடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ஆனால் ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்காக நான் எல்லா மிளகாவுடைய விதையும் எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக ஒரு மூணு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அகலமான தட்டில் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த செய்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்க விதையெல்லாம் கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த வெங்காயத்தை உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். கீரல் வந்து ரொம்ப பெருசாக அகலமாக போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் மூடு நாப்பில் போட்டுட்டு எவ்வளோ தூரம் நம்ம வைக்க முடியுமோ ஸ்டஃபிங்கை அந்தளவுக்கு வச்சுக்கலாம். நிறையா வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அது வந்து அந்த உள்ள கீரல் கொள்கிற அளவுக்கு நான் வந்து வெங்காயத்தை உள்ளே வச்சுக்கிறேன். இந்த ஸ்டஃபிங்லேயே நிறைய மெத்தடு, நிறைய வ வகைகள் இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போது வெங்காயத்தை நல்லா உள்ளே வச்சு அடைச்சாச்சு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லா மிளகாயிலையும் நல்லா ஸ்டஃபிங் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு பஜ்ஜிக்கு தகுந்த மாதிரி மிளகா ரெடியாக இருக்குது. அடுத்ததாக பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் கடலை மாவு எடுத்துக்கலாம், ஒரு நூறு கிராம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு. மிளகாய்த்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஸ்கை வச்சு அந்த கடலை மாவில் எல்லாமே படுறது அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து பேசிக்கான ஒரு கடலை மாவு மிக்ஸு தான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக சொட்ட சொட்ட பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும், பஜ்ஜி மாவு மிக்ஸ் மாதிரி. இப்போ பாருங்கள், நான் தேவைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும்னு சொல்லிட்டு. விரலில் எடுத்து பார்த்தீங்கன்னா விரலில் ஒட்டி பிடிக்கணும், ரொம்ப அப்படி சொட்டி வழுக்கி போகக்கூடாது. இப்போது நம்மளுக்கு சூடாக இருக்கக்கூடிய ஆயிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு மிளகாயை எடுத்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா கோட்டிங் கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லாவே சூடாக பார்த்துக்கோங்க. ரொம்ப மிதமான சூட்டில் இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு மாவுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பஜ்ஜி வந்து ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், அந்த பஜ்ஜி மாவு பிரிஞ்சு போகவே இல்லை. நல்லா எல்லா பக்கமும் கோட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே நல்லா அந்த மாவு வெந்து வந்துடும். உள்ளே இருக்க மிளகாயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கலர் செவந்ததுக்கப்புறம் இதை வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்க எல்லா பேட்சையும் பொரித்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுட சுட பார்க்கவே நல்லா குண்டு குண்டுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்ல பந்து மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ரொம்ப வேலையும் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். வெளியில் நல்லா க்ரன்ச்சியாக உள்ளே ஜூஸி ஜூஸியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நல்லா சூடாக இருக்கக்கூடிய வெங்காய பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சிடலாம். அதுவும் வீட்டில் இருக்க எளிமையான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு முடித்த உடனே தட்டு காலியாக போயிடும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் இன்றைக்கி கால் கிலோ வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். கூடவே நாலு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கால் கிலோ வெங்காயத்துக்கு நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நாலு பல் பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலாவும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, கறி மசாலா ஏதாச்சும் ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்திலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதை வந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடக்கூடாது.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழ குழன்னு ஆக்கிட வேண்டாம். நல்லா உதிரி உதிரியான பக்குவத்திலே வச்சுக்கலாம். வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டே அளவுக்கு அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்படி ஒரு வேளை தண்ணி கூட போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம வச்சுருக்கோம். இது கரெக்டான அளவில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்ல சூடாக இருக்கக்கூடிய ஆயிலை வந்து போட்டு பொரிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஹை டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. போடுறதுக்கு முன்னாடி மட்டும் லைட்டாக வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ கைகளில் எடுத்து நல்லா இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஷேப்பாக போடணும் அப்படின்னா வடை மாதிரி தட்டி கூட போட்டுக்கலாம் இதே பக்குவத்தில், அல்லது இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி உதுத்து கூட விட்டுக்கலாம். உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் இருக்குது. உங்கள் கடாய் சைஸு எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். இப்போது இதில் வந்து நிறைய ஆயில் ஊற்றிருக்கிறதுனால நான் வந்து நிறைய கொள்ளுங்கிறனால நிறைய போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படியே ஒரு முப்பது செகண்ட் விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்தில் ஆயில் வந்து நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கி இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எதுவுமே வந்து ஆயிலில் வந்து பிடிச்சி வரவே இல்லை. கரெக்டாக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். நம்ம போட்டிருக்க அளவுக்கு நிறைய வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் பிரமாதமாக இருந்துச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் zana's recipes follow பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.